தொண்ணூறுகளில் ரசிகர்களோட கனவு கன்னியாக வலம் வந்தவர் தொடையழகி ரம்பா. இவர் அடுத்தடுத்து வெற்றி படங்களை கொடுத்து நல்ல காசு சம்பாதிச்சாரு. அந்த காசை வச்சு ஒரு படத்தை எடுக்கலான்னு முடிவு செஞ்சார். இதை தெரிஞ்சுக்கிட்ட பிரபல தயாரிப்பாளர்கள் பலரும் இந்த முடிவு சரியில்லை, வேணாம், விட்டுருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை உணராத ரம்பா த்ரீ ரோசஸ் படத்தை தயாரிச்சாரு. படத்தில் ஜோதிகா, லைலா, ரம்பாவும் நடிச்சிருந்தாங்க. படம் வெளிவந்து சுமாராக தான் ஓடுச்சு. இந்த படத்தோட ஷூட்டிங் பல இடங்கள்ல நடந்துச்சு. அப்படி ஒரு ஷூட்டிங்காக ட்ரெயினில் மூணு பேரும் போய் போயிருக்காங்க. ரொம்ப நேரம் ட்ரெயினில் போக வேண்டியதாக இருந்ததால் லைலா ரம்பா கிட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. திடீர்னு லைலா என்ன நினைச்சாங்கன்னே தெரியல, ரம்பாவை போட்டு அடிச்சுட்டாங்க. அடி தாங்க முடியாமல் ரொம்ப கத்தி அழுதிருக்காரு. பின்னர் ரெண்டு பேருமே விலகிட்டாங்க. கடைசியாக லைலா கிட்ட ஏன் ரம்பாவை அடிச்சிங்கன்னு கேட்டதற்கு எனக்கே தெரியலன்னு சொல்லி சமாளிச்சிருக்காரு. இதுக்கான உண்மை காரணத்தை செய்யாறு பாலு சொல்லியிருக்காரு. கலைப்புலி எஸ் தானு தயாரிப்பில் உருவாக இருந்த விஐபி படத்தில் முதல்ல ரம்பா கேரக்டரில் நடிக்க இருந்தது லைலா தானா. ஆனால் அவரோ எதுவாக இருந்தாலும் நான் வர முடியாது, என்னை வந்து தான் தயாரிப்பாளர் பார்க்கணுன்னு தெனாவட்டா சொல்லியிருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட தானு லைலாவுக்கு பதிலாக ரம்பாவை நடிக்க வச்சுட்டாராம். இந்த விஷயத்த சாதகமாக்கி கொண்ட சிலர் ரம்பா தான் உங்களுடைய வாய்ப்பை தட்டி பறிச்சுட்டாங்கன்னு லைலா கிட்ட யாரோ சொல்லியிருக்காங்க. லைலாவும் இது உண்மைன்னு நினச்சி பழி தீர்க்க நேரம் பார்த்து வந்த நிலையில அந்த ட்ரெயினில் ரம்பாவை போட்டு அடிச்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு.